நாட்களிலே அவனால் தூங்க முடியாது. இயற்கையாகவே மனிதனை தேவன் படைக்கும் பொழுது நம்மை அவருடைய சாயலாகவே படைத்தார். இது என்ன, எதனால் வந்த சாபம் என்று சொல்லி அவனுக்கு தெரியவே இல்லை. அவன் தேடி தேடி அலைந்தான். பல மருத்துவர்களிடம் சென்றும் அவனுடைய வியாதிக்கு மருந்தே இல்லை. அவன் இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிந்து கொண்டான். அவரிடத்துல தன் பாவங்களை அறிக்கையிட்டான். ஆண்டவரே இயேசப்பா, நான் யாருடைய வாழ்க்கையாவது நான் கெடுத்திருப்பேனானால், நான் யாருக்காவது நான் துரோகம் பண்ணியிருப்பேனானால், என் பாவங்களை மன்னித்து என் சாபங்களை மன்னித்து எனக்கு இரங்கும் என்று சொல்லி அவன் கேட்டான். ஆண்டவரே, இன்று உம்மை என் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுகிறேன். என், என், என் வாழ்க்கையிலே நீர் வாரும், என் இருதயத்திற்குள் நீர் வாரும் என்று அவன் கூப்பிட்டு தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தான். அவன் தன் பாவங்களை அறிக்கையிட்டு ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்ட பொழுது அன்று இரவு இருந்து அவனுக்கு அந்த தூக்கம் வராத சூழ்நிலைமை மாறி நன்றாக அவன் தூங்க ஆரம்பித்தான். அவன் இருதயத்திலே ஒரு கொள்ளனார் சமாதானம், ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி அவனை நிரப்ப ஆரம்பித்தது. அதிலிருந்து அவன் ஒரு புதிய மனிதனாய் மாறிவிட்டான். அந்த புதிய ஒரு வாழ்க்கையை தான் இன்று இரவிலே நாங்கள் உங்களுக்கு அறிவிக்க வந்திருக்கிறோம். நீங்களும் இப்படியாக பலவிதமான போராட்டங்களிலே, பாடுகளிலே, வீடுகளிலே சொல்ல முடியாத பிரச்சனைகளிலே நீங்கள் இருக்குமானால் அந்த மனிதனை போல நீங்களும் எ-, எல்லாருக்கும் தெரிந்தவாறு அல்ல, உங்கள் இருதயத்திலே இயேசப்பாவை நோக்கி நீங்க கூப்பிடுங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறதோ ஒரு தகப்பனிடத்துல பிள்ளை சொல்வது போல நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிற காரியங்களிலே உங்களுக்கு அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் பதில் தருவார், சமாதானம் தருவார், சந்தோஷத்தை தருவார். இந்த இரவு வேளையிலே உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்கள் இருக்கிற இடங்களிலே கண்களை மூடிக்கொள்ளுங்கள். எங்களை நேசிக்கிற எங்கள் அன்புள்ள இயேசப்பா, ஆண்டவரே, இந்த வேளையில ஆண்டவரே அப்பா, உம்முடைய பிள்ளைகள் எந்த காரியத்திற்காய் உம்மிடத்துல கேட்கிறார்களோ அந்த விஷயத்திலே உம்முடைய பிள்ளைகளுக்கு இறங்கி ஆண்டவரே, அந்த மனிதனுக்கு நீர் அற்புதம் செய்தது போல ஆண்டவரே, இந்த வேளையில யாரெல்லாம் கேட்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நீங்களும் அற்புதம் செய்து அவர்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே படிப்பு வராத பிள்ளைகள் ஆண்டவரே, ஞானமில்லாத பிள்ளைகள், பலவீனமாயிருக்கிற பிள்ளைகள், பெற்றோர்கள் ஒவ்வொருவருக்காய் நாங்கள் செபிக்கிறோம். ஒவ்வொருவருக்காகவும் நீ சிலுவையிலே அடிக்கப்பட்டீர் ஆண்டவரே. சிலுவையிலே நீ சிந்தின ரத்தத்தின் ஆண்டவரே வல்லமையினால அவர்கள் இவர்கள் எந்த காரியத்திலே உம்மிடத்துல இப்பொழுது கண்களை மூடி கேட்கிறார்களோ அந்த காரியத்தில் இவர்களுக்கு ஒரு விடுதலை, ஒரு சமாதானம், கடன் பிரச்சனை மாறுபடியாய் நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம். ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். உங்களுக்கு எங்களுடைய அன்பான கிறிஸ்துமஸ் அண்ட் நியூ இயர் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.